ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த மேசராசி நேயர்களுக்கான புத்தாண்டு ராசி பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த புத்தாண்டில் மேசராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முன்னேற்றங்களானது இருக்கும், இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் பின்னடைவுகளை சந்திப்பார்களா, இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பிரச்சனைகள்லாம் சந்திக்க போகின்றார்கள். 2025ஆம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா மேசராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா பல மாற்றங்களானது ஏற்பட போவதாகவும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதிய புத்தாண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி தொடங்குது அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதனுடைய விளைவாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்தெந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும், இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு எப்படிலாம் இருக்க போகுது அப்படிங்கிறது குறித்து எல்லா விஷயத்தையுமே நம்ம டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மேசராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதோடு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். 2025ஆம் ஆண்டினுடைய தொடக்கமானது ஆற்றல், ஆளுமை, நம்பிக்கை கொண்ட மேசராசியை சேர்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு தொடக்கங்கள் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். என்றாலுமே சனி நகர்வு காரணமாக ஏழரை சனியினுடைய தாக்கங்கள் உங்களுக்கு தொடங்குகிறது அப்படின்னு வந்து சொல்லலாங்க. மேசராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு நம்பிக்கையான தொடக்கத்தையும் வாய்ப்புகளையும் கொடுக்கும். அதே சமயம் சில சவால்களையும் இந்த வருடங்கள் வந்து பார்த்திங்கன்னா எதிர்கொள்ள நேரிடுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டினுடைய தொடக்கத்தில் குரு பகவான் மேசராசிக்கு 2ஆம் இடத்திலும் பின்னர் 3ஆம் இடத்திற்கு மாற இருக்கிறார். சனி பகவான் 2025ஆம் ஆண்டினுடைய தொடக்கத்திலேயே 10ஆம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சரிப்பார். பின்னர் 11ஆம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா லாபஸ்தானத்தில் மாற இருக்கிறார். ஆண்டு தொடக்கத்தில் குடும்பஸ்தானத்தில் குருவும், சுகஸ்தானத்தில் செவ்வாயும், சத்ருஸ்தானத்தில் கேதுவும், பாக்கியஸ்தானத்தில் சனி மற்றும் சுக்கிரனும், விரியஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகுவும் சந்திக்க உள்ளனர். 2025ஆம் ஆண்டில் முதல் பகுதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தொழில் வாழ்க்கையில் வாய்ப்புகளும் வளர்ச்சிகளும் சில சங்கடங்களும் என ஏற்ற இறக்கமாகவே வந்து இருக்கும். அதே போல் ஆண்டினுடைய இரண்டாம் பாதியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் சில தேக்க நிலையும் வேலை தொடர்பான விஷயத்தில் முன்னேற்றங்கள் இருந்தாலுமே சவால்கள் வந்து சந்திக்கக்கூடிய சூழலானது இருக்குங்க. பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமாக வந்து இருக்காது. பணியிட அரசியல் உங்களை வந்து பார்த்திங்கன்னா தொந்தரவு செய்யும். எதிரிகளை எளிதாகவே வந்து பார்த்திங்கன்னா கையாள முடியுங்க. இருப்பினும் அலுவலகத்தில் சக ஊழியர்கள் மேலதிகாரிகளுடன் சுமூகமான ஒரு சூழல்களானது இருக்காது. பணியிடத்தில் தேவையற்ற ஈகோ மோதல்களானது இருக்கும்.
வியாபாரிகளுக்கு ஆண்டினுடைய தொடக்கத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா கணிசமான ஒரு லாபத்தை கொடுத்தாலுமே சனி மற்றும் குருவினுடைய மாற்றங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிரமங்களை தருவதோடு லாபத்தை குறைக்கவும் வாய்ப்புகள் உள்ளது. நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆதரவுகள் போதுமானதாக வந்து இருக்காதுங்க. இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நண்பர்களினுடைய ஆதரவு கிடைக்காததோடு அவர்கள் மீதான நம்பிக்கையும் உங்களுக்கு குறையும். உங்களின் நிதிநிலை பேணுவதில் சிரமங்கள் ஏற்படும். உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி செயல்பட வேண்டியது அவசியம். தொழில் தொடர்பான விஷயத்தில் புதிய முதலீடுகளில் கவனங்களானது வந்து தேவை. முதலீடுகள் மூலமாகவே பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகளானது உள்ளது. பணியிடத்தில் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளுடன் மனக்கசப்புகளானது ஏற்படும். அதே போல மேசராசிக்காரர்களுக்கு காதல் மற்றும் உறவுகள் பொறுத்தவரை பரஸ்பர புரிதலும் நம்பிக்கையுடனும் வந்து செயல்படுவது அவசியம். இந்த ஆண்டு காதலில் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சந்திக்க வாய்ப்புகளானது உள்ளது. திருமணமான தம்பதிகள் குடும்ப வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா இனிமையானதாக இருந்தாலுமே உறவில் நம்பிக்கையுடன் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து செல்லவும் இந்த ஆண்டில் நெருக்கமும் உணர்ச்சிகரமான தருணங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமையுங்க. ஆண்டினுடைய முதல் பகுதி அழகிய தருணங்களில் இருந்தாலும் பிற்பகுதியில் பல சோதனைகளை சந்திக்க வாய்ப்புகளானது உள்ளது. அதேபோல் இந்த ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிதி நிலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய நிதி நிலையில் ஸ்திரத்தன்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா குறைவாகவே வந்து இருக்குங்க. பணம் தொடர்பாக யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டாம். இந்த ஆண்டில் சிலருக்கு வெளிநாட்டு வெளியூர் பயணங்கள் செல்ல வாய்ப்புகளும் உள்ளது. அதன் மூலமாகவே உங்களுடைய நிதிநிலைகள் முன்னேற்றங்கள் அடையும். அதே போல் இந்த ஆண்டு உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியங்க. ஏனெனில் விரய சனி உங்களுக்கு தொடங்குகிறது. இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இதனால பணம் தொடர்பான பிரச்சனைகளும் எதிர்பார்க்காத பல செலவுகளும் உங்களுக்கு ஏற்படுங்க. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தினுடைய அடிப்படையில் சொத்து அல்லது வாகனம் வாங்குவது தொடர்பான முதலீடு விஷயத்தில் ஈடுபடுவது நல்லது. மேச ராசியை சேர்ந்தவர்களுக்கு குடும்ப சூழலானது சிறப்பாகவும் நிம்மதி தரக்கூடியதாகவும் இருக்கும். இருப்பினுமே ஆண்டினுடைய பெரும்பாலான பகுதி குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு சூழலானது உருவாகுங்க. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொலைதூர பயணங்கள் செல்ல வாய்ப்புகளானது உள்ளது. இதனால சூழலை கையாள்வது சவாலாகவும் இருக்கும். திருமணமானவர்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுங்க. மாமியார் வீடு மூலமாக எதிர்மறையான ஆதரவை நீங்கள் பெறுவீர்கள். உடற்பயிற்சி மற்றும் சமச்சீர் உணவுகள் எடுத்துக்கொள்வது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வழக்கமாக்கி கொள்வது நல்லது. மன அழுத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விடுபடுவதற்கான விஷயத்தில் கவனங்களை செலுத்த வேண்டும். மேலுமே உங்களுடைய ஆரோக்கியங்கள் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். சனியினுடைய மாற்றத்தினால ஆரோக்கியங்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. குருவினுடைய மாற்றங்கள் 3ஆம் மற்றும் 4ஆம் வீட்டிற்கு மாறும்போது உங்களுடைய தொழில் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட வாழ்க்கையில் சில இடமாற்றங்களை சந்திக்க வாய்ப்புகளும் வந்து இருக்குதுங்க. இதனால் தேவையற்ற அலைச்சல், சோர்வுகளானது உங்களுக்கு ஏற்படும்.
அதே போல் இந்த ஆண்டில் ராகுவினுடைய அமைப்பானது உங்களுடைய வீட்டிற்கு 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் வருவதனால பொருளாதார ரீதியாக முன்னேற்றங்களானது ஏற்படும். ஊக வணிகத்தில் ஓரளவுக்கு லாபத்தை வந்து பார்த்திங்கன்னா சம்பாதிப்பீர்கள். இருப்பினுமே ஏழரை சனி நடப்பதனால பங்குச்சந்தை முதலீடு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனங்கள் உங்களுக்கு தேவை. மேலுமே இந்த ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பணவரவானது அதிகமாகி பொருளாதாரங்களானது வந்து ஓங்கும். முயற்சிகளானது சாதகமான பலனையே கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ராசிநாதன் செவ்வாய் சனியை பார்ப்பதனால சுதந்திர எண்ணங்களானது உங்களுக்கு உண்டாகும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட மன நிறைவுகளானது உங்களுக்கு ஏற்படலாங்க. அதே போல தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் தங்களுடைய வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். போட்டிகளானது உங்களுக்கு விலகும். வாடிக்கையாளர்களினுடைய கருத்துக்கு மாற்று கருத்துக்கள் சொல்லாமல் கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் முன்னேற்றங்களானது உண்டாகும். பணவரவானது திருப்தியை கொடுக்கும். மேலிடத்தில் இருந்து உங்களுடன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அணுகுமுறையை வந்து நீட்டிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். போல இந்த ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகளானது காணப்படுங்க. வீட்டில் சுபகாரியங்களானது நடக்கும். உடல் ஆரோக்கியங்களானது பெறும். வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது மற்றவர்களிடம் கருத்து வேற்றுமைகள் ஏற்படாமல் வந்து தடுக்கும். வாழ்க்கை துணையினுடைய நலனில் அக்கறையை நீங்கள் காட்டுவீர்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு பணவரவானது அதிகமாகி பொருளாதாரங்களானது மேலோங்கும். முயற்சிகளில் சாதகமான பலன்களானது இப்பொழுது கிடைக்குங்க. அதே போல் சின்ன விஷயங்களை கூட கவனமாக வந்து செய்வீர்கள். மேலுமே இந்த ஆண்டில் கலைத்துறையினர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது இந்த ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா செய்து முடிப்பீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். அரசியல் துறையினருக்குமே வீண் மனஸ்தாபங்களானது ஏற்பட்டு நீங்குங்க. நண்பர்களிடையே சுமூக உறவுகளானது இருக்க விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வாழ்வில் முன்னேற அக்கறையை காட்டுவீர்கள். மன துணிவுகளானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. பணவரவானது எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு திருப்திகரமாக வந்து இருக்கும். மாணவர்களுக்குமே சக மாணவர்களினுடைய கருத்துக்களுக்கு மாற்று கருத்துக்களை கூறாமல் கொஞ்சம் அனுசரித்து செல்வது சுமூகமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். கல்வியில் ஒரு முன்னேற்றங்களானது காணப்படும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்குமே இந்த ஆண்டில் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எதையாவது வந்து பார்த்திங்கன்னா அலுவலகத்தில் வேலை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த வருஷத்தில் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீணான அலைச்சல்கள் இருக்கும். அதே போல் தேவையில்லாத டென்ஷனானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்பட்டு நீங்குங்க. வீண் வாக்குவாதங்களை வந்து தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பேச வேண்டாம். அந்த மாதிரி நீங்கள் பேசுவதனால உங்களுக்கு பார்த்திங்கன்னா மன பாதிப்பு வந்து ஏற்பட வாய்ப்புகள் உண்டு.
அதே போல் கணவன் மனைவிக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஒரு விஷயத்தினால கருத்து வேற்றுமைகளானது உண்டாகலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அந்த விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா அனுசரித்து செல்வதனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் ஏற்படாது. பிள்ளைகளால் திடீர் செலவுகளும் உங்களுக்கு உண்டாகலாம். அது வந்து பார்த்திங்கன்னா வீண் விரைய செலவுகளாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா பயனுள்ள செலவாக கூட இருக்கலாம். அதற்கு தகுந்தாற் போல் உங்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த ஆண்டில் யாரையுமே எதிர்கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நல்லது. அதேபோல் வீண் மனக்கவலை, காரிய தாமதங்களானது ஏற்படும். பணவரவும் உங்களுக்கு அதிகரிக்கும். வாக்கு வன்மைகளானது ஏற்படலாங்க. உங்களுடைய பேச்சுக்கு மற்றவர்கள் வந்து பார்த்திங்கன்னா செவி சாய்ப்பார்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றங்களானது ஏற்படும். லாபங்களானது அதிகரிக்கும். பழைய பாக்கிகளுமே வசூலாகுங்க. வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்குவரத்தானது வந்து பார்த்திங்கன்னா சாதகமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்த புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெறுவீர்கள். அதே போல் பணியாளர்களுமே வந்து பார்த்திங்கன்னா நன்மையை வந்து உண்டாக்குவார். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாகவே வந்து பார்த்திங்கன்னா எதையும் செய்து முடித்து பாராட்டு பெறலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.